பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய இந்த சமூக மேம்பாட்டுக்கான இந்த வலுவூட்டல் நிகழ்ச்சி, இதற்கு ஒரு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களையும் தெரிவிப்பதில் அகமகிழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு முதல் இந்த நிகழ்வினை நல்ல முறையில் ஒழுங்கமைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய மரியாதைக்கும் உரிய எங்களுடைய ஓய்வு நிலை அதிபர் ஷஹ்பானா மேடம் அவர்களை விழித்து கொண்டு இந்த நிகழ்வின் ஒரு ஒருங்கிணைப்பாளராக கூட அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய விரிவுரையாளர் நலீம் சார் அவர்களையும் விழித்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற சகல சகோதரர்கள் மற்றும் இதற்கு ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கின்ற சகல நபர்களையும் விழித்து கொண்டு இந்த நிகழ்விலிருந்து இங்கு பலன் பெறுவதற்காக இந்த இந்த நிலையத்திலிருந்து நிறைய பயிற்சிகளை பெற்று இங்கு கௌரவிக்கப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெண் பிள்ளைகள், எங்களுடைய ஏனைய சகல மாணவ செல்வங்களையும் விழித்து கொண்டு அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், இந்த சமூகத்தின் நலன் விரும்பிகள், உறவினர்கள், இந்த பிரதானமாக இந்த நிகழ்வினை மீடியா ஊடாக வழங்கி கொண்டிருக்கின்ற, நேரலையாக வழங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்குரிய இர்ஃபான் பிரதர் அவர்களையும் விழித்து கொண்டு எங்களுடைய இது சார்பான சகல விதமான ஒத்துழைப்புகளையும் வழந்து வழங்கி கொண்டிருக்கின்ற இன்னொரு சகோதரர் அவர்களை அப்துல் காதர் தானே அவர்களையும் விழித்து கொண்டு அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையிலே சமூக வளர்ச்சி, சமூக மேம்பாடு, ஒரு சமூகத்தின் அபிவிருத்தி என்பது எங்கு தங்கி இருக்கின்றது என்றால் அந்த கிராமத்திலோ அந்த நகரத்திலோ இருக்கின்ற பிரதானமான தொழிற்துறைகளிலும் மனித வள அபிவிருத்தியிலும் தான் தங்கியுள்ளது. எல்லோரும் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் நாங்கள் எடுத்தாற்போல் எவ் எவ்வாறு நாங்கள் பணக்காரனாகலாம், ஆக முடியாது. எனவே எங்களுக்குரிய திறன்களை நாங்கள் ஒரு இடத்தில் நாங்கள் குவிக்க வேண்டும். அந்த திறன்களை மூலதனமாக வைத்துக்கொண்டு அயராத உழைப்பும் இடைவிடாத சில முயற்சிகளையும் செய்யும் பொழுதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றியும் இலகுவான வாழ்க்கையும் எங்களை வந்தடையும். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனுக்கென்றும் இறைவன் திறமைகளை கொடுத்துள்ளார். ஒவ்வொருவருக்கென்றும் வித்தியாசமானதும் தனித்துவமானதுமான திறமைகள் காணப்படுகின்றன. அந்த திறமைகளை வளர்த்தெடுத்து வழிகாட்டுவதற்கு நல்ல மனித வளங்களையும் இறைவன் படைத்துள்ளார். சில இடங்களில் வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லாத நிலையில், நல்ல வளங்கள் இல்லாத நிலையில் பல கிராமங்களும் ஊர்களும் தங்களுடைய அபிவிருத்தியை இழந்த நிலையில் காணப்படுகின்றன. இருப்பினும் கல்வியூடாக பல இடங்கள் அபிவிருத்தி அடைந்துள்ளது. இந்த கல்வி எந்த கல்வி என்றால், நாங்கள் நினைக்கின்றோம் பாடசாலைகள் மூலமாக நாங்கள் பெறுகின்ற அந்த கட்டாய கல்வி, அதனூடாக பெறப்படுகின்ற திறன்கள் எங்களுக்கு உண்மையிலே ஒரு அபிவிருத்திக்கு உந்து சக்தியாக இருக்கின்ற அதே நேரத்தில் அதோடு இணைந்ததாக காணப்படுகின்ற எங்களுடைய வாழ்வாதாரத்திற்குரிய திறமைகளையும் நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. யாரிடமும் நாங்கள் கையேந்தாமல் எங்களுடைய சொந்த உழைப்பால் நாங்கள் எங்களுடைய திறன்களின் ஊடாக நாங்கள் உழைக்க வேண்டும். அதனூடாக எங்களுடைய சமூகங்கள் வறுமையிலிருந்து நீங்க வேண்டும். இதனூடாக கல்வியில் குடும்பங்கள் தலை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். பொருளாதாரம், அரசியல், அறிவியல், மருத்துவவியல் என்று பல்வேறுபட்ட துறைகளின் அபிவிருத்திக்கு எங்களுடைய பொருளாதாரம் சிறந்தொரு ஊன்றுகோலாய் அமைய வேண்டும். பொருளாதார வளம் இல்லை என்றால் நாங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய குடும்பங்களை நல்ல முறையில் வாழ வைக்க முடியாது. நல்ல முறையில் பிள்ளைகளை கல்வி ரீதியாக முன்னேற வைக்க முடியாது. எனவே யாரிலும் தங்கி இருக்காமல் சொந்த காலில் நின்று நாங்கள் உறுதுணையாக எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் கட்டி காப்பதற்கு எங்களுடைய திறமைகள், குறிப்பாக பெண்களுடைய திறமைகள் இன்று கை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றன. அதே போன்று இந்த பெண்களுக்கு நிறைய வகையான திறமைகளை இறைவன் இயல்பாகவே வைத்து படைத்துள்ளார். தையற்கலை, சமையற்கலை, அழகு குறிப்பு கலை, அதே போன்று கல்வி ரீதியாகவும் பெண்கள் உச்சகட்டத்தை தொட்டுள்ளனர். எனக்கு நன்றாக தெரியும், இந்த பாடசாலை அஷிஃபாயா வித்யாலயம் அமைந்துள்ள ஒரு இடம் இது. இந்த பாடசாலையில் பிள்ளைகள் சிறந்த கல்விமான்களாக வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் பல் பல மாணவர்கள் வெட்டி புள்ளிகளுக்கு மேல் பெற்று நல்ல திறமை பெற்ற மாணவர்களாக இருக்கின்றார்கள். எனவே கல்வி ரீதியான எழுச்சியும் இங்கு அதிகரித்து கொண்டுதான் செல்கின்றது. இது இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்றால் பல்வேறுபட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும், தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட பெற வேண்டும். அதே போன்ற நிறுவனங்கள், கலாசார கல்வியல் ரீதியான நிறுவனங்கள் இன்னும் நிறைய உருவாக வேண்டும். இவ்வாறு உருவாக வேண்டும் என்றால் இவ்வாறான விவசாயம், பெண்களுடைய தையல் பயிற்சி, கணனி திறன்கள் போன்ற விடயங்கள் எல்லாம் இங்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட வேண்டும். ஆண்களும் பெண்களும் சிறப்பாக தங்களுடைய திறன்களை வெளிக்காட்டி தங்களுடைய குடும்பங்களை பொருளாதார ரீதியாக நிலைநாட்டுவதற்கு தாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எனவே இந்த திட்டத்தை பல ஊர்கள் முன்னெடுக்க தவறி இருக்கின்ற அதே நேரத்தில் தானும் தன்னுடைய குடும்பமும் தானும் தன்னுடைய ஊரும் தன்னுடைய அபிவிருத்தி வந்த அபிவிருத்தியோடு தன்னை சுருக்கிக் கொள்கின்ற பல்வேறுபட்ட ஊர்களுக்கு மத்தியில் இவ்வாறான ஒரு மனித வள மேம்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்றை இங்கே நிறுவி இதற்கு யாரெல்லாம் எதை உதவி செய்திருக்கின்றார்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையிலே இவர்களுக்கு ஒரு இறைவன் நிலையான ஒரு தர்மமாக அவர்களுடைய அந்த தர்மம் அமையும். இது ஒரு நிரந்தரமான ஒரு நிலையம். திறன்களை வளர்க்கின்ற பல்வேறுபட்ட குடும்பங்களுக்கு வாழ்வில் ஒளி விளக்கேற்றுகின்ற ஒரு நிலையமாக இது அமையும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த நிறுவனத்திற்கு அதனை நெறிப்படுத்தி கொண்டு ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நபர்கள் இதில் யார் யார் என்று எனக்கு தெரியாது. அவர்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் அருள் பாலிக்க வேண்டும். இதிலிருந்து பயன்பெற்ற இந்த மாணவிகள் இருக்கின்றீர்கள், மாணவர்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் பெற்ற திறன்களை உங்களுடைய சொந்த குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது சிறந்த பொருளாதார ரீதியாக நீங்கள் திறன் படைத்தவர்களாக, பொருளாதார ரீதியாக உங்களுடைய குடும்பத்தை யாரிலும் தங்கி இருக்காமல் நாங்கள் சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். க கணனித்திறன் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கல்வியில் இன்றை இன்றைக்கு கல கணனித்திறனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். எனவே அதை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் உயர் படிப்புக்கெல்லாம் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இது ஒரு சாதாரணமான ஒரு ஆரம்பம் இல்லை, இது சமூக மாற்றத்திற்கான ஒரு சிறந்த மனிதவள மேம்பாட்டு நிலையம். எனவே இந்த விடயத்தை ஆரம்பித்து வைத்த நபர்களுக்கு நான் இவ்விடத்தில் பாராட்டை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு இறைவனிடத்தில் சிறந்த ஒரு கூலியும் காணப்படுகின்றது என்கின்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு, எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய ஷஹ்பானா மேடம் அவர்களுக்கு நான் இவ்விடத்தில் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, நன்றி தெரிவிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ உண்மையிலே அவ குடும்பத்தில் வந்துக்கிட்டு நல்லா செட்டில்டான ஒரு ஆள். பிள்ளைகள் எல்லாம் மருத்துவர்கள், நல்ல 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 துற துறைகளில் பிள்ளைகள் தடம் பதித்திருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த சமூகத்தினுடைய அபிவிருத்தி, சமூக சேவையில் நாட்டம் கொண்ட ஒரு நபர், சிறந்த கல்விமான், சிறந்த மார்க்க பண்பு கொண்ட ஒரு ஒரு பெண்மணி. அவர் தன்னுடைய சேவையை இந்த கிராமத்திற்காக வழங்க வேண்டும், இந்த மாணவர்களுக்கு நான் கல்வியை வழங்க வேண்டும், இந்த இந்த சமூகத்தை நான் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கோடு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னர் அவர் என்னை சந்தித்திருந்தார். ஒரு நாள் நான் அதை நினைத்திருந்தேன், ஒரு சிறியொரு விடயமாகத்தான் இவர் பேசுகின்றார் என்று. உண்மையிலே அவர் கூறிய விடயம் இன்று கைகூடியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், அவர் எண்ணிய அந்த அந்த விடயங்கள் இன்று அவரால் எட்டப்பட்டுள்ளது. நல்ல வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறுபட்ட ஊர்களில் நிர்வாகத்துக்கு பஞ்சம் காணப்படுகிறது. நிர்வகிப்பதற்கு ஆட்கள் இல்லை, சொல்லிக் கொடுப்பதற்கு வழிகாட்டுவதற்கு ஆட்கள் இல்லை. தானும் தன்னுடைய தொழிலும் தன்னுடைய திறனும் தான் வளர்ந்தால் மட்டும் போதும் என்ற மனநிலை உள்ள மக்களுக்கு மத்தியில் அவர் தன்னுடைய ஊரையும் தன்னுடைய சாரி தன்னுடைய இடத்தை விட்டுவிட்டு இங்கே வந்து அவர் அழகான ஒரு ரம்யமான கலை உணர்வோடு இணைந்த மனிதவள மேம்பாட்டு பணியில் இணைத்து கொண்டு அவர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையையும் கொடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, இந்த பணி உண்மையிலே மகத்தானது. எல்லோரும் பேசலாம் வாயால், ஆனால் செய்து காட்டுவது என்பது மிகவும் ஒரு அரிதான செயற்பாடு. அவர் செய்து காட்டியிருக்கின்றார், நல்ல நல்ல வழிகாட்டல்களை வழங்கி இருக்கின்றார். அவர் பெற்ற அறிவை இந்த சமூகத்தின் மேம்பாட்டுக்காக அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார் என்கின்ற விடயத்தை நான் அடிக்கடி இந்த ஏகேபி நியூஸின் நேரலையினூடாக நான் காண கிடைக்கின்றது. அடிக்கடி அவர் என்னோடு பேசுவார் சில விடயங்கள் தொடர்பாக.
சில ப்ரோக்ராம்ஸுக்கு இன்வைட் பண்ணியிருந்தார். என்னால் வர வர முடியாமல் போயிருந்தது. எப்படியும் இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வர வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் என்னை அந்த நேரத்தில் இங்கு கொண்டு சேர்த்திருக்கின்றான். எனவே என்னை பிரதம அதிதியாக வரவேற்ற உங்களுக்கும், என்னை என்னுடைய உரையை இவ்வளவு நேரமும் கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.